Tiruppur மாவட்டம் உடுமலை பகுதியில் திருக்கார்த்திகை தீப திருவிழா வருகின்ற நவம்பர் 13ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி உடுமலை அருகே பூளவாடி, பள்ளப்பாளையம், புக்களம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அகல் விளக்கு தயாரிக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. சிறிய விளக்குகள் முதல் பெரிய விளக்குகள் வரை பலதரப்பட்ட வகைகளில் விளக்குகள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. சிறிய அளவிலான 1000 அகல் விளக்குகள் 900 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றன. இங்கு உற்பத்தி செய்யப்படும் அகல் விளக்குகள் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி உள்ளிட்ட வெளிமாநிலங்களுக்கும் விற்பனைக்காக கொண்டு செல்லப்படுகின்றன. அகல் விளக்கு தயாரிக்கும் தொழிலாளர்கள் கூறுகையில், உடுமலை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அகல் விளக்கு தயாரிப்பதற்காக கிணத்துக்கடவு அருகே கோதவாடி, மடத்துக்குளம், கொழுமம் பகுதியில் உள்ள குளங்களில் மண் எடுத்து பயன்படுத்தப்படுகிறது. மண் எடுக்க அரசின் சார்பில் அடையாள அட்டை வைத்திருந்தாலும் மண் எடுப்பதில் பல்வேறு இன்னல்களை சந்திக்க வேண்டியுள்ளது என்றனர். மேலும் அவர்கள் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்தனர். தற்போது அகல் விளக்கு பழமையான முறையில் கைகளால் தயாரிப்பில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கு இலவச மின்சாரம், மின்சார ராட்டை வழங்க வேண்டும். மேலும் தங்களது தொழில் வாழ்வாதாரத்தை காக்கும் பொருட்டு வங்கி மூலம் மானியத்தில் கடன் உதவி வழங்க வேண்டும் என்று தெரிவித்தனர். இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் அகல் விளக்கு தயாரிப்பு தொழில் மேலும் வளர்ச்சி அடையும் என்றும் அதன் மூலம் அதிக வேலை வாய்ப்புகள் உருவாகும் என்றும் தொழிலாளர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.